வணக்கம் நண்பர்களே! நம்ம வீட்டு தோட்டத்தில் நடவு பண்ணுறதுக்காக ஒரு strawberry செடி வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த strawberry செடி வந்து பார்த்தீங்கன்னா, குளிர் பிரதேசங்களில் மட்டும்தான் வளரும்னு நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை அது இல்லை. நம்ம சரியான முறையில் பராமரித்து கொண்டு வந்தோம்னா, அதிக வெயில் உள்ள இடத்துல கூட நம்ம சரியான முறையில் வளர்த்து ஒரு நல்ல அறுவடை எடுக்க முடியும். இந்த strawberry பிளான்ட்டுக்கு மண்கலவை எப்படி தயார் பண்ணுறது, வெயிலில் வச்சு வளர்க்கணுமா அல்லது நிழல்ல வைக்கணுமா, க்ரோ பேக்கில் வைக்கலாமா அல்லது தரையிலே வச்சு வளர்க்கலாமா அப்படிங்கிறத எல்லாத்தையும் தெளிவாக அந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த strawberry பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் தரையிலையும் நடவு பண்ணலாம், க்ரோ பேக்லேயும் வச்சு வளர்க்கலாம். முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அதோட வேர் பகுதியில் எப்போதும் ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அதில் வேர் பகுதியில் ஈரப்பதம் காஞ்சி போச்சுன்னா அந்த செடிகள் வாடி போயிடுது, பூக்கள் எல்லாமே கொட்டிடுது. நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு வந்திருக்க strawberry செடியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம க்ரோ பேக்கில் தான் வச்சு வளர்க்க போகிறோம். ஏன் அப்படின்னா இது தரையில் வச்சா நிறைய கிளைகள் விட்டு படர்ந்து போகிற மாதிரி செடி இது வந்து பார்த்தீங்கன்னா. அதனால நம்ம க்ரோ பேக்கில் வச்சு வளர்க்க போகிறோம். அந்த க்ரோ பேக்கில் வளர்க்கறதுக்கு எந்த மாதிரி மண்கலவை தயார் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ இந்த strawberry பிளான்ட்டை க்ரோ பேக்கில் வச்சு வளர்க்குறதுக்கு எந்த ரேசியில் மண்கலவை தயார் பண்ணணும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா தொழு உரம், மக்கிய தொழு உரம் ரெண்டு பங்கு, செம்மண் ரெண்டு பங்கு, கோகோ பீட் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பங்கு, அப்புறம் கொஞ்சம் ம மண்புழு உரம் எடுத்திருக்கேன். மண்புழு உரம் வந்து இப்போதைக்கு என்கிட்ட கொஞ்சமாக தான் கையில் இருக்குது, அதனால் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். அடுத்ததை நம்ம வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் நிறைய சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். மேற்கொண்டு வேணால் நம்ம வேப்ப புண்ணாக்கு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். வேப்ப புண்ணாக்கு சேர்க்கும்போது நமக்கு அந்த வேர்ப்புழு தாக்குதல் வராமல் இருக்கும். என்கிட்ட இப்போ வேப்ப புண்ணாக்கு கையில் இல்லை, அதனால் நான் இப்போ சேர்க்கல. மேற்கொண்டு உங்களுக்கு வேணும்னா நீங்கள் உயிர் உரங்களை சேர்த்துக்கலாம். அதாவது அசாஸ்பைரிலம், சூடோமோனாஸ் இது மாதிரி உயிர் உரங்களை சேர்த்துக்கலாம். இந்த strawberry பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம நடவு பண்ணுறதுக்கு ஏற்ற மாதங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அது அக்டோபர் மாதம் தான். அக்டோபர் மாதத்தில் நம்ம நடவு பண்ணும்போது தான் ஜனவரி பிப்ரவரியில் நமக்கு பழங்கள் அறுவடைக்கு வரும். அடுத்ததாக அந்த செடியை வெயிலில் வச்சு வளர்க்கணுமா அல்லது நிழலில் வச்சு வளர்க்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. கண்டிப்பாக நான் வந்து பார்த்தா வெயிலில் வச்சு தான் வளர்க்குறது நல்லதுன்னு சொல்லுவேன். ஏன்னா இந்த strawberry செடிக்கு வந்து பார்த்தா ஒரு நாளைக்கு குறைஞ்சது ஆறு மணி நேரம் வெயில் தேவைப்படும். அப்போ தான் அதில் பூக்கள் நிறைய எடுத்து பழங்கள் வர ஆரம்பிக்கும். இதுவே நீங்கள் மொட்டை மாடியில் வச்சு வளர்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சேனை டிக்கையில் வச்சு வளர்க்கலாம். ஆனால் எப்போதுமே நிழல் இருக்க மாதிரி மரத்தடி நிழல் நிழல்ல வச்சு கண்டிப்பாக வளர்க்கக்கூடாது. அப்படி வளர்த்தா செடிகள் நமக்கு நல்லா வளரும், இலைகள் எப்போதுமே பச்சை பசேல்னு இருக்கும். ஆனால் அதில் பூக்கள் எடுக்காது. நம்ம செடிகளை எப்போதுமே சூரிய ஒளி படும்போது தான் நமக்கு பூக்கள் எடுக்க ஆரம்பிக்கும். அப்படி நல்ல பூக்கள் வந்தால் தான் நமக்கு பிஞ்சுகள் வந்து காய்கள் வரும். அதனால் கொஞ்சம் எப்போதுமே ஆறு மணி நேரம் வெயில் இருக்க மாதிரி இந்த strawberry செடியை வச்சு பார்த்துக்கணும். சரிங்க, இப்போ நமக்கு மண்கலவை தயாராகிடுச்சு. இந்த மண்கலவை எடுத்து க்ரோ பேக்கில் போட்டு நம்ம செடியை நடவு பண்ணிடலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா இதை க்ரோ பேக்கில் தான் நடவு பண்ண போகிறேன். இந்த க்ரோ பேக் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வாங்கி ஒரு ஆறு வருடங்களுக்கு மேலே ஆகுது. அந்த க்ரோ பேக் வாங்கும்போது அதில் டேக் போட்டு தான் கொடுத்தாங்க. அதாவது ஏழு வருஷம் வாரண்டி இருக்குது அப்படின்ட்டு, செவன் இயர்ஸ் வாரண்டி அப்படின்னு. இந்த க்ரோ பேக் வந்து பார்த்தோம்னா நம்ம சுபிக்ஸா ஆர்கானிக்ஸ் அப்படின்னு ஒரு சென்டரில் வாங்கியிருந்தோம். ஐந்து வருடங்களுக்கு மேலாச்சு, நல்லாவே உழைக்குது. நம்ம சைடில் அந்த பக்கவாட்டில் பிடிச்சி இழுக்கும்போது மட்டும் தான் கிழிஞ்சு போயிடுது. இதுவே அடியில் பிடிச்சி நம்ம தூக்கணும் அப்படின்னா அந்த க்ரோ பேக் நல்லா லைஃப் வருது. எப்போதுமே நம்ம க்ரோ பேக்கில் செடிகள் நடவு பண்ணணும்னு நினைக்கும் போது அந்த க்ரோ பேக்கில் அடிப்பகுதியில் கொஞ்சம் இலைத்தழைகளை போட்டுக்கணும். அப்போ தான் நம்ம ஊற்றக்கூடிய தண்ணியானது சீக்கிரமாக ட்ரைன் ஆகும். இதுவே ட்ரைன் ஆகாமல் தண்ணி ஸ்டோர் ஆகி நின்றுச்சு அப்படின்னா வேர் அழுகல் பிரச்சனை நம்ம செடிகளுக்கு வர ஆரம்பிச்சிடும்.
மண்கலவையை போட்டு முடிச்சோடனே இது மாதிரி மண்ணை கொஞ்சம் டைட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி நம்ம செடிகள் வச்சு தண்ணீர் ஊற்றுனதுக்கப்புறமா மண்ணு கீழே போயிடும், செடிகள் கொஞ்சம் குழியில் இருக்க மாதிரி இருக்கும். அடுத்ததாக செடி வைக்கிறதுக்கு கொஞ்சம் லைட்டாக பள்ளம் எடுத்துக்கலாம். அந்த செடியோட சைஸுக்கு தகுந்த மாதிரி லைட்டாக பள்ளம் எடுத்து அதில் செடிகள் வைக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம எடுத்துருக்க குழி அந்த செடிக்கு சரியான அளவில் இருக்குது அப்படின்ட்டு அந்த செடியை கவரோடு அந்த க்ரோ பேக்கில் வச்சு பார்த்துடலாம். இல்லாட்டி நம்ம அந்த செடியோட கவரை கிழிச்சிட்டு வச்சு பார்த்தோம்னா நம்ம அடிச்சுக்கிட்டே இருக்கும்போது அதில் இருக்க மண் உதிர ஆரம்பிச்சிடும். அதனால் வேர் வளர்ச்சி கொஞ்சம் பாதிக்கப்படும். அதனோட கவரோடையே வச்சு பார்த்துட்டு எடுத்துடலாம். எப்போவுமே இது மாதிரி நர்சரியிலேருந்து வாங்கிட்டு செடிகளை பிரிக்கும் போது அடிப்பகுதியை பிரித்து மண்ணுக்குள்ளே வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சைடு கவரை பிரிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது பெரிய கவரில் இருக்க செடிகளுக்கு தான் பொருந்தும். இது மாதிரி சின்ன கவரில் இருக்கிறத நம்ம அப்படியே பிரிச்சுக்கலாம். ஏன்னா இதில் இருக்க மண் கொஞ்சம் கெட்டித்தன்மையோடு இருக்கனால மண் அவ்வளோ சீக்கிரம் உதிராது. நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுக்கும்போது அதில் இருக்க வேர்கள் எதுவும் டேமேஜ் ஆகாமல் பார்த்துக்கணும். வேர்கள் ஒன்று ரெண்டு டேமேஜ் ஆச்சுன்னா அதுவும் செடி வளர்ச்சியை கொஞ்சம் பாதிக்கும். நம்ம வாங்கிட்டு இருக்க செடி நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்டு, நல்ல வேர் வளர்ச்சி இருக்குது. இப்போ அதோட வேரை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. புது வேர்கள் தளிர் விட்டு நிறைய வேர்கள் வளர ஆரம்பிச்சிருக்கு. நம்ம இதில் அந்த க்ரோ பேக்கில் வைக்கும்போது சீக்கிரமாக பிக்கப் ஆகி வளர ஆரம்பிச்சிருன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த செடியை அப்படியே க்ரோ பேக்கில் வச்சு நடவு பண்ணிடலாம். அந்த க்ரோ பேக்கில் நம்ம சரியான அளவில் குழி எடுத்திருக்கோம், முதல்லயே பார்த்து அளந்து பார்த்து எடுத்திருக்கோம். அதனால் வச்சுட்டு அப்படியே சைடில் மண் தள்ளி விட்டால் மட்டும் போதும். அந்த செடியை வைக்கிறதுக்கு முன்னாடியே உங்ககிட்ட மண்புழு உரம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் மண்புழு உரம் போட்டு கூட அது மேலே வைக்கலாம். என்கிட்ட இப்போ மண்புழு உரம் கையில் இல்லை, அதனால் அப்படியே நடவு பண்ணிட்டேன். வச்சுட்டு சைடில் மண் தள்ளி விடும்போது கொஞ்சம் கவனமாக தள்ளி விடணும். எப்போவுமே strawberry plant வந்து பார்த்தோம்னா அது சைடில் தான் அந்த செடியோட தண்டு பகுதியிலேருந்து தான் நிறைய புதிய கிளைகள் வளர ஆரம்பிக்கும். அதனால் நம்ம அதை அது மேலே மண்ணை போட்டு மூடிட்டோம் அப்படின்னா புதிய கிளைகள் வளராமல் போயிடும். அதனால் அந்த தண்டு பகுதியை விட்டு கொஞ்சம் கீழே இறங்கியிருக்க மாதிரி பார்த்து நடவு பண்ணிக்கணும். ஒரு வழியாக செடியை நடவு பண்ணி முடிச்சாச்சு. இந்த ஜனவரி பிப்ரவரி மாதத்தில் அந்த strawberry செடியை நடவு பண்ணணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக மல்ச்சிங் மூடாக்கு போட்டு விடுங்க. அப்போ தான் அந்த மண்ணில் இருக்க ஈரப்பதம் காயாமல் இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நீங்கள் கொடுக்குற சின்ன சின்ன ஆதரவு தான் அடுத்த பயனுள்ள தகவல்களை உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு எங்கள் ஆதரவாக இருக்கும்.